2017 ZDI single owner. 2017 ZDI single owner, 1.10 ஓடி இருக்குது. 2017 ZDI top model, alloy wheel, ABS, airbag எல்லாம் வந்துடும். டீசல் வண்டி, ஒரே ஓனரு, 1.10 தான் ஓடி இருக்குது. 5,20,000 கொடுத்துடலாம். 5,20,000 கொடுத்துடலாம். வண்டி அடிபடலை, மீட்ரு திருத்தலை, தண்ணியில் போகலை, வண்டி ஒரிஜினாலிட்டி அட்டகாசமாக இருக்குது. பொருள் டயர் ஆவரேஜாக இருக்குது, நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது, எந்த செலவும் இல்லை. இன்சூரன்ஸ் மட்டும் பாராயிட்டு போடணும். ஒரு 6 ரூபா 7 ரூபா வரும். 5,20,000 ரூபாய்க்கு ஆகும். 17 மாடல், 17 ZDI. 2017 ZDI single owner. 2017 ZDI single owner, 1.10 ஓடி இருக்குது. 2017 ZDI top model, alloy wheel, ABS, airbag எல்லாம் வந்துடும். டீசல் வண்டி, ஒரே ஓனரு, 1.10 தான் ஓடி இருக்குது. 5,20,000 கொடுத்துடலாம். 5,20,000 கொடுத்துடலாம். வண்டி அடிபடலை, மீட்ரு திருத்தலை, தண்ணியில் போகலை, வண்டி ஒரிஜினாலிட்டி அட்டகாசமாக இருக்குது. பொருள் டயர் ஆவரேஜாக இருக்குது, நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது, எந்த செலவும் இல்லை. இன்சூரன்ஸ் மட்டும் பாராயிட்டு போடணும். ஒரு 6 ரூபா 7 ரூபா வரும். 5,20,000 ரூபாய்க்கு ஆகும். 17 மாடல், 17 ZDI.